Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ரோட்டு கடை பட்டாணி சுண்டல் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பட்டாணி சுண்டல் வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைகள்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம எங்காவது வெளியில் போகும்போது ரோடு சைடு கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா? எல்லாருமே கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்ருப்போம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மெத்தேடில் இன்னைக்கு வந்து நம்ம ஆரோக்கியமாக இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம பட்டாணி சுண்டல் வந்து செய்ய போகிறோங்க. இந்த பட்டாணி சுண்டல் செய்கிறதுக்கே நான் 1.5 கப் பட்டாணி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து இது வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்திட்டேங்க. இப்போ வந்து நம்ம இது வேக வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நீங்கள் குக்கரில் போட்டு வேக வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்திலே தான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா நல்லா ஊறி இருக்குது. பாத்திரத்தில் வச்சாலே டக்குன்னு வெந்துடுங்க. வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெண்டாக வருது. சாப்பிட்டு பார்த்தோம்னா நல்லா மாவு மாதிரி இருக்குங்க. நம்ம குக்கரில் வச்சோம் அப்படின்னா ஒரு சில டைமில் என்ன ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோல் வந்து தனித்தனியாக விட்டு வந்துடும். அதனால தான் நான் வந்து குக்கரில் வைக்காமல் இந்த மாதிரி பாத்திரத்திலே வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இந்த கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணி வந்து நம்ம நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம சுண்டல் வந்து தாளிச்சிக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, செத்திக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேங்க, செத்திக்கலாம். ஒரு சின்ன சைஸ் குடமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், செத்திக்கலாம். துருவன இஞ்சி வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேங்க, செத்திக்கலாம். இது கலந்து விட்டுறலாங்க. இது வந்து ரொம்ப வதங்கக்கூடாதுங்க. ரொம்ப வதங்குச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. ஒரு லைட்டாக வதக்கிட்டு ஒரு கண்ணாடி பதம் வதங்குச்சுன்னா போதும். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வதங்கிடுச்சுங்க. அதே அளவு குடமிளகாயும் வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்னா குழந்தைகளாம் சாப்பிடும்போது கொஞ்சம் காரம் குறைவாக இருந்ததுன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் காரம் வந்து பார்த்து சேர்த்திக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு டேஸ்ட்டை வந்து நல்லா அதிகம் பண்ணி கொடுக்குங்க.
இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது எல்லாமே லைட்டாக ஒரு வதங்கினா போதுங்க. லைட்டாக ஒரு டைம் வதங்கினா போதும். இது வந்து ரொம்ப வதங்குச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நம்ம ரோடு சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுண்டல் வந்து நம்ம ஆசையாக வாங்கி சாப்பிடுவோம். அவங்க அந்த கேரட்டு, கொஞ்சம் துருவின மாங்காய் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளும் இன்றைக்கி அதே மெத்தடில் நல்லா ஒரு டேஸ்ட்டாக அதே மாதிரி ஒரு ஹெல்த்தியாக செய்கிறோங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பட்டாணி வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ பட்டாணிக்கு வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. இப்போ திருப்பி கொஞ்சம் இந்த காய்கள் இதுக்கெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. இது வந்து குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் சாப்பிடும்போது கொஞ்சம் கேஸ்டபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெருங்காயம் சேர்த்திட்டோம்னா அந்த கேஸ்டபிள் வந்து இருக்காதுங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் கலந்துக்கலாங்க. அந்த ஒரு நிமிஷம் நம்ம நல்லா கலந்து விடும்போது அந்த பட்டாணியில் வந்து அந்த மசாலா, மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே நல்லா பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளாம் கலந்து விட்டுட்டேங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கேரட் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான செய்முறையில் நம்மளுடைய ரோட்டுக்கடை ஸ்டைல் வந்து பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாங்க. வா வா, சூப்பருங்க, சூப்பரோ சூப்பருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் குழந்தைகளாகட்டும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.